புது வித்தியாசமான ஒரு கிராமத்தை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு காட்டுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கிராமம்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய ஊர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் பேர் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊர். நாற்பதாயிரம் பேர் வாழ்ந்தாலும் இவ்வளோ ஊர் மக்கள் இருந்து மட்டும் இந்த அளவுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடோட வாழ முடியுமா அப்படிங்கிறது வந்து கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. முதல்ல இந்த ஊரை பற்றி சொல்கிறதுக்கும், அதாவது இந்த ஊருடைய பேரை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊரினுடைய ஸ்பெஷலை தெரிஞ்சுக்கங்க. போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, இப்போவே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. டாஸ்மார்க் கிடையாது, இப்போ வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, அதே மாதிரி சினிமா தேட்டரும் கிடையாது, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நாற்பதாயிரம் பேர் வாழக்கூடிய ஒரு கிரா ஒரு ஊரில் போலீஸ் ஸ்டேஷன் இல்லாமல் எப்படி அவங்க வந்து வாழ்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம ஒன்று கேட்கும்போது அவங்க சொன்ன பதில்கள் தான் நம்ம வந்து ஒரு ஆச்சரியத்துக்கு ஏற்படுத்துச்சு. இப்போ நம்ம சாதாரணமாக வாழக்கூடிய ஒரு குடும்பத்திலேயே பல பிரச்சனைகள் ஏற்படுது. பக்கத்து வீட்டு பிரச்சனை, இந்த மாதிரி ஊர் பிரச்சனைன்ட்டு எக்கச்சக்கமான பிரச்சனையை சந்திச்சுட்டு அந்தந்த